ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு விவசாய நிலம் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னோட குட்டே மதிங்கிற சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்துலயே ஒரு கொஞ்ச தூரம் நடந்து போனா இந்த காடு இருக்கு. அங்க வந்துதான் இவ்வளோ இது பூராமே கீழே இருக்கிறது எல்லாமே கீரை தான். சாரண கீரைன்னு சொல்லுவாங்க அந்த கீரை. இது சாப்பிட்டா நல்லதாம. இதுல நான்லாம் சாப்பிட்டுக்கிறேன். இது பருப்புக்குள்ள போட்டு கடைவாங்க, ரொம்ப நல்லா தான் இருக்கும். யாரெல்லாம் இந்த கீரை சாப்பிட்டுருக்குறீங்க, உங்களுக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. இந்த கீரை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி இங்க பாருங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு. எந்த புழு பூச்சிகளும் இல்லை, பில்லு கூட முளைக்காத அந்த கீரையை அவ்வளோ முளைச்சிருக்குது. ரொம்ப ரொம்ப அது நல்லா இருக்குது பாருங்க. அதுக்கப்புறம் அங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, மஞ்சள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. சரி, அவங்க சொந்தக்காரங்க தான், அதனால போய் பேசிட்டு இதையும் பார்த்துட்டு வரலாம், பொறிச்சிட்டு வரலாம் அப்படின்னு பொறிச்சிட்டு இருந்தோம். அவங்க பொறிச்சிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் பொறிச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு பேசிட்டு நான் பொறிச்சிட்டு வந்தேன். நீங்க இந்த கீரை சாப்பிட்ருக்கிறீங்களா? இது கிராமத்து சைட்ல தான் கிடைக்கும் அதிகமா. நீங்க இந்த கீரை சாப்பிட்ருக்கிறீங்களா? யார் வீட்டுக்கு பக்கத்துல எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. யாரெல்லாம் இது சாப்பிட்டதே இல்லை, பார்த்ததே இல்லையோ அவங்களும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்புறம் இந்த மஞ்சள் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க அவங்க. அதாவது பார் கட்டி அதுக்கு மேல மஞ்சள் எடுத்து வச்சு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அந்த மஞ்சள் எல்லாம் உள்ள அமுத்தி விட்டுருவாங்க. அதை பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு.
ஐயோ!
அதுக்கப்புறம் வாழை மரம் இருக்கு பக்கத்துலயே.
நடந்து.
சரி, வாழைப்பூ இருந்துச்சு உடைச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு எடுத்து உடைச்சிட்டு வந்தேன். நீங்க வாழைப்பூ சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது எல்லாமே கிராமத்து சைட்ல ரொம்ப ஈஸியாவே கிடைக்குது பாருங்களேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.